ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, என்னுடைய மடியில ரெண்டு அழகான குட்டி பிள்ளைங்க ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. இவங்களை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாலுமே பிள்ளைகளை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி வருவது இயல்பு. ஆண்டவரும் நம்ம எல்லாரையுமே இந்த பிள்ளைகளை போலதாங்க பார்க்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏசாயா சொல்றாரு, நானும் என் பிள்ளைகளும் தேசத்துக்கு அடையாளங்களாக இருக்கிறோம். இந்த பிள்ளைகள் எல்லாம் இனி வருகிற நாட்களில நம்ம தேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக கர்த்தர் மாற்ற போகிறார். உங்க பிள்ளைகளையும் தான் கர்த்தர் தேசத்துல ஒரு பெரிய அடையாளமா மாற்ற போகிறார். சொல்லியே வளர்த்துங்க அவங்க கிட்ட, நீ தேசத்துல ஒரு பெரிய அடையாளமா மாறுவ, நீ தேசத்துல பெரிய அற்புதமா மாறுவேன்னு சொல்லி நீங்க சொல்லி சொல்லி வளர்த்துங்க. நாள் ஒன்று வரும், கர்த்தர் உங்க பிள்ளைகளை தேசத்துல மிகப்பெரிய அடையாளமாய் மாற்றி நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். God bless you. Amen.